பொதுவா எல்லா வெளிய இருக்கிற ஆடியன்ஸ்க்குலாம் எப்படி நினைப்பாங்க அப்படின்னா, இவங்கள சீரியல்ல பார்த்துட்டு இவங்க நிஜ வாழ்க்கையிலுமே இவங்க இப்படித்தான் அப்படின்ற மாதிரி ஒரு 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 பிம்பம் எல்லாரும் நினைப்பாங்க. நீங்க பண்ணிட்டு இருக்க கேரக்டருக்கும் ரியல் லைஃபுக்கும் ஏதாவது சம்மந்தப்பட்டு இருக்கா?
செல்விக்கும் எனக்கும் கொஞ்சம் சம்மந்தம் இருக்குன்னா, அந்த அமைதியாக இருக்கிறது, ரொம்ப நல்லவங்களா இருக்கிறது, அது வந்து கொஞ்சம் அப்படி ஒத்து போகும்.
அப்படியா?
அதே மாதிரி பாண்டியன் ஸ்டோர்ஸில் பண்ண கஸ்தூரி கேரக்டருக்கும் நம்மளுக்கும் கொஞ்சம் ஒத்து போகும். ஒத்து போகும்னா அதில் வந்து ஏதாவது யாராவது நல்லா இருந்தாங்கன்னா பிடிக்காது, போய் கொளுத்தி போட்டு வந்துடுவேன்.
ஆ.
ஆனால் ஒரிஜினல் கேரக்டர் அது கிடையாது. கொஞ்சம் வாயா துரு துருன்னு அப்படியே இருப்போம்ல, அந்த மாதிரி.
சூப்பர். கொளுத்தி போட்டீங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்.
அத வச்சு கேட்கிறேன். உங்க லைஃப்ல யாராவது கொளுத்தி போட்டிருக்காங்களா? இல்ல நீங்க யாருக்காவது கொளுத்தி போட்டிருக்கீங்களா?
நான் யாருக்கும் கொளுத்தி போட்டதில்லை.
<laughs> இல்ல சும்மா ரெக்கார்டுக்காக சொல்லாதீங்க.
நம்மளுக்கும் யாரும் கொளுத்தி ம்.
சீரியஸா சொல்லுங்க.
இல்லை, உண்மையிலே நான் யாருக்கும் கொளுத்தி போட்டதில்லை.
ம்.
கொளுத்தி போடுறதுனா என்ன, சும்மா வீட்டில் எங்கள் வீட்டில் என் பையன், என் மருமக, எங்கள் வீட்டுக்குள்ளே ஏதாவதுன்னா என் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு அவனை ஏதாவது சொல்லி விடுவேன். அது சும்மா வீட்டுக்குள்ளே கலாய்க்கிறக்கா அப்படி நாங்கள் கிண்டல் பண்ணிக்கிறது.
ஓ! அப்ப வீட்டுக்குள்ளேயே அந்த மாமியார் மருமகள் இது இருக்கு.
ஆமாம், நாங்கள் மாமியார் மருமகள் ஒத்துமையாக இருப்போம்.